வணக்கம் தோழர்களே. இன்றைக்கு சந்திரபாபு அவர்கள் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டிருக்கிற இந்த மேடையில நம்ம அக்கா தமிழிசை அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஆயிரக்கணக்கான கேமராக்கு முன்னாடி அவங்களை அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க நம்ம அமித்ஷா. இன்னொரு பக்கம் பார்த்தா மோடிய கழுவி ஊத்திருக்காரு ராகுல். எப்பா நான் என்ன கடவுளால் அனுப்பப்பட்டவரா? என்னுடைய கடவுள் சாதாரண மக்கள் தானப்பா. ஆனா அவர் கடவுள் கிரிட்டிக்கலான ஆளா இருப்பார் போல இருக்கே, அமித்ஷாவுக்கே ஓ சொல்றாருன்னு போட்டு ஒரு போடு போட்டிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இங்க அண்ணாமலை அரசியல் எப்படி, அவர் என்ன பண்றாரு அப்படின்னு அறிக்கை சமர்ப்பிக்க சொல்லி மேலிட பொறுப்பாளராக தமிழ்நாட்டினுடைய பிஜேபி மேலிட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயல் பேசியிருக்கிறாரு, அறிக்கை கேட்டிருக்கிறார். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஆர்கனைசர், இது ஆர் எஸ் எஸ் உடைய பத்திரிகை. இன்னொரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டே, இவர் சிவசேனாவினுடைய ஒரு தலைவர். இந்த ரெண்டும் மோடியை முடிச்சு விட்டுருக்குங்க. ஏ ஒன்னாலதான் நாங்களும் கெட்டோம், நான் ஒரு சீட்டுன்றனாலதான் உனக்கு ஓட்டே போடல அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசி இருக்கிறார்கள். இதுல மோடி கும்பல் அதிர்ந்து போயிருக்கிறது. அதுல மோடிக்கா பரிவார்னு போட்டிருந்தாங்க இல்லையா, அதை இன்னும் அழிக்க சொல்லிட்டு நம்ம ஐயா ஐம்பத்தாறு இன்ச் மோடி தெரிச்சு ஓடி இருக்காப்ல. எதுக்கு தெரியுமா? ஐயையோ நேத்து ராகுல் காந்தி பலார் பலார்னு விட்டாருப்பா. அவர் பாட்டுக்கு வந்து என்ன கேட்கிறாரு, ஏங்க இருபது பேர் வாரிசுகளுக்கு எப்படி நீ கொடுத்த அமைச்சரவையில, எங்களை சொன்ன இல்ல நீ யோகியனா அப்படின்னு கேட்டு புட்டாருன்னு மோடிக்கா பரிவார்ன்ற அந்த சொல்ல அழிச்சு விட்டு ஓடி இருக்கு இந்த கும்பல். இத பேசாம இன்னைக்கு இருக்க முடியாது இல்லைங்க. முதல்ல எனக்கு கோவம் எங்க வருது அப்படின்னா, தமிழிசை அக்கா அவர்களை ஆயிரக்கணக்கான கேமரா முன்னாடி விரல நீட்டி பேசுறதுக்கு அமித்ஷாவுக்கு என்ன உரிமை இருக்கு? நீ ஒரு கட்சி தலைவன்னா பெண்களுக்கான தன்மானம் இல்லையா? பெண்கள் சுயமரியாதையோடு நடத்தப்பட வேண்டாமா? அதெல்லாம் உங்க கட்சிக்காரங்கிட்ட கேட்கவே கூடாது. நீங்க பெண்களை எப்படி பேசுவீங்கன்னு திருச்சி சூர்யாட்ட கேட்டா தெரியும். நீங்க பெண்களை எப்படி அணுகுவீங்கன்னு இன்னைக்கு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. கர்நாடகத்துல பதினாறு வயசு குழந்தைய பாலியல் சுரண்டல் செஞ்சு எடியூரப்பா மாட்டிருக்காரு. நீதிமன்றமே நேரடியா தலையிட்டு புடிச்சு உள்ள போடுங்கடான்னு இருக்கு. இந்த லட்சணத்துலதான் நீங்க இருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். பாலியலா என்ன குற்றச்சாட்டு இருந்தாலும் அவங்கள பாதுகாக்கிற வேலையை நீங்க பாப்பீங்க. இந்த பெண்களையே பாலியல் பண்டமாகவும் பாலியல் அச்சுறுத்தலோடும் தன்னுடைய கட்சிக்குள்ள வச்சிருக்கிற ஒரு இழிவான ஒரு கும்பல் தான் இந்த காவி கும்பல். இதுல தமிழிசை அக்காவை தொடர்ந்து கார்னர் பண்றாங்க. கொஞ்சம் பேர் சொல்றாங்க, பாருங்க, நம்ம அண்ணாமலையெல்லாம் ரொம்ப அமைதியானவர் தெரியுமா, இவ்வளவு பிரச்சனையில பேசாம இருந்தார். அதுக்கு பேர் அமைதி இல்லைங்க, அயோக்கியத்தனம். ஏன்னா இப்படி ஒரு தப்பு நடக்கும் போது அதை தட்டி கேட்டிருக்கணும். ஏய் தலைவர்கள் அப்படி பேசக்கூடாது, வாரும் ஒழுங்காயிரு அப்படின்னு சொல்லியிருக்கணும். வார் ரூமை உசுப்பேத்தி விட்டுட்டு நீ பாட்டுக்கு பேசுறா, அசிங்கப்படுத்துறா அப்படின்னு நான் கண்டுக்காத மாதிரி இருந்துக்கிறேன் அப்படின்னு செய்யறதுக்கு பேரு அயோக்கியத்தனம். அதைத்தான் அண்ணாமலை செஞ்சாப்ல. ஆனா tamilnadu அப்படிப்பட்ட இது இல்லைங்க. நம்ம அக்கா குஷ்புவை திமுகவுல சில பேர் அவமானப்படுத்தும் போது அதை வன்மையா கண்டிச்சதோட இல்லாம அதற்கு வருத்தம் தெரிவிச்சவர் தான் கனிமொழி. இந்த பக்கம் முதலமைச்சர் அறிக்கையை வெளியிட்டார், இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா கட்சியில இருந்து மொத்தமா தூக்கி எறிஞ்சிருவோம் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் அறிக்கை வெளியிட்டு ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு முடிச்சார். ஆனா நீங்க இந்த காவி கும்பலா அப்படிதான், நம்ம அண்ணாத்த சீமானா அப்படிதான். சீமான் கூட ஒரு தடவை சொல்லிவிட்டாரு இதெல்லாம் செய்யாதீங்கடான்னு. ஆனா வாயே திறக்காத ஒரு பீஸ் தான் அண்ணாமலை. இந்த அக்காவை அவ்வளவு கேவலமா கார்ட்டூன் போடுறான், அவ்வளவு அசிங்கமா எழுதுறான். ஆனா வேடிக்கை பார்த்தாரு அண்ணாமலை. கேட்டா அவர் அமைதியாக இருந்தார், நேர்மையானவர், உங்க நேர்மையில நெருப்பு வைக்க இப்படிதான் பண்ணிட்டு இருப்பாங்களா ஒரு தலைவர். சரி, இந்த கன்றாவி தான் இப்படி நடக்குதுன்னா இன்னைக்கு சந்திரபாபு அவர்களினுடைய முத முதலமைச்சரா பதவி ஏற்கிறாரு. pawan kalyan துணை முதலமைச்சரா பதவி ஏற்கிறார். அந்த விழாவுக்கு ஒட்டுமொத்த காவி கும்பலும் அங்க டேரா போட்டு உட்கார்ந்துருக்கு. மோடி தொடங்கி கடைசியில நட்டா வரைக்கும், அங்க முன்னாடி ரிட்டையர்ட் ஆனவங்களா இருக்கிற வெங்கையா நாயுடு வரைக்கும் எல்லாம் அங்கதான் இருக்குங்க. மொத்த கும்பலும் அங்கதான் இருக்கு. அதுல அழைக்கப்பட்டிருக்கிறாங்க நம்ம அக்கா tamilisai soundararajan. அவங்க அந்த மேடைக்கு வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு மரியாதை நிமித்தமா கும்பிட்டுக்கிட்டே போறாங்க. கும்பிட்டுக்கிட்டே போனவங்க ஆஹ் வெங்கையா நாயுடுக்கு கும்பிட போட்டுட்டு பக்கத்துல இருந்தா இவருக்கு கும்பிட போட்டு நகர்ந்துட்டாங்க. நகர்ந்தவங்கள கூப்பிடுறாரு அமித்ஷா. கூப்பிட்டவரு என்ன நடக்குது, அவருடைய அவருடைய சைகையை வச்சு நான் சொல்றேன், நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்களா, இல்லைங்க நான் அப்படி பேசலைங்க அப்படின்னு அக்கா வர்றாங்க. இல்ல நோ, தப்பு, இதை வேலையை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி கண்டிக்கிறாரு. முதல்ல தகுதி இருக்கா இந்த அமித்ஷாவுக்கு தலைமை தாங்குவதற்கு? ஏன் இதை நான் கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு தலைமை என்ன பண்ணணும், கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஒரு நடுவுல ஒருத்தரை அந்த பொறுப்பாளரை அனுப்பி என்ன பிரச்சனைன்னு பேசுங்க, சரி பண்ணுங்கன்னு அனுப்பணும். அவங்களால சரி பண்ண முடியலன்னா தலைமையை நேரடியா தனித்தனியா கூப்பிட்டு அவங்க பிரச்சனை என்ன, என்ன ஓடிட்டு இருக்குன்னு முத கேட்கணும். சம்பந்தப்பட்டவங்களா கூப்பிட்டு அவங்க பிரச்சனையை கேட்கணும். அதுதான் ஒரு தலைமைக்கு அழகு. மேடையில உட்காந்துட்டு கையை ஆட்டிட்டு விரல ஆட்டிட்டு எல்லாம் பேசக்கூடாது. நானா இருந்தா விரல ஒடிச்சிருப்பேன். இது அயோக்கியத்தனம். தன்மானத்தை வந்து சுட்டு பார்க்கிற வேலை, சுயமரியாதை இல்லாம பெண்கள் நடத்துற அயோக்கியத்தனம். இது யாருக்கு நடந்திருந்தாலும் நம்ம கையை ஒடிச்சிருக்கணும். அது தப்புங்க. மேடையில இத்தனை இது இவ்வளவு கேமராஸ் முன்னாடி, இவ்வளவு பத்திரிகைக்காரங்க முன்னாடி, இத்தனை ஆயிரம் மக்களுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட மூளை வேலை செய்யாம அங்கனே நின்னுகிட்டு இவ்வளவு அசிங்கப்படுத்திருக்காரு. அதுலயும் ம் ம் நீ என்ன பெரிய வார்த்தை ஏதாவது வந்துட போகுது. எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சுங்க. நமக்கு தமிழிசை அக்கா மேல அவ்வளோ முரண்பாடு இருக்கு, அது வேற களத்துல முரண்பாடு. பார்லிமெண்ட்ல இப்படிதாங்க நடந்துச்சு. நம்ம அக்கா ஸ்மிருதி இராணி வாய்க்குலயே பேசிட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு ஒருத்தர் எதிர்கட்சிக்காரர் ஒருத்தர் எந்திரிச்சு அவங்கள உன்னையெல்லாம் எனக்கு தெரியாதா, நீ யாரு என்ன ஏதுன்னு உட்காரு அப்படின்ட்டார். உடனே கோவப்பட்டது ரெண்டு பெண்கள். இதை பல முறை சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஒன்னு பிருந்தாகரத், சிபிஎம்மினுடைய பொலிட்பீரோல இருக்கிற ஒரு தலைவர் பிருந்தாகரத். உங்களுக்கு நல்லா தெரியும், டெல்லியில புல்டோசரை வச்சு கோயில்களை வீடுகளை இடிக்கும் போது புல்டோசர் முன்னாடி போய் நின்று ஒத்தாளா எதிர்த்தவங்க அவங்க. இன்னொருத்தர் நம்ம தோழர் கனிமொழி. ரெண்டு பேருக்கு சம்பந்தம் இருக்காங்க. ஸ்மிருதி இராணி யாரு? நம்ம கட்சியா? நம்ம சித்தாந்தத்தோட தொடர்புங்களா? இல்ல. ஒரு பெண் என்கிற ஒரே காரணத்திற்காக இந்த ரெண்டு தோழர்களும் எந்திரிச்சு நின்று இந்த வேலையை வச்சுக்கிறோம், மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு பயங்கரமா சண்டை போட்டாங்க பார்லிமெண்ட்ல. அது நம்ம அரசியல், அதுதான் நம்ம அரசியல். நம்ம கண்ணுக்கு முன்னாடி இப்படி இருக்கிறாங்கன்னா நம்ம கேள்வி கேட்போம், சரிங்களா? அதை பண்றதுக்கு இவர் உட்கார்ந்துகிட்டு அந்த அக்காவை அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டார். அந்த அக்கா சிரிக்க முடியாம முகம் சுண்டி போய் வந்து உட்கார்ந்து ரொம்ப மனசே கஷ்டமா போச்சுங்க. என்ன இதெல்லாம் என்ன அரசியல் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. இதுக்கு இடையில தான் பியூஷ் கோயல், அவர் தான் இந்த மாநிலத்தினுடைய பொறுப்பாளர். அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நம்ம பொன்னார் ஐயாவையும் நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்களையும் ஒரு நியமிச்சு, அவங்க தான் அங்க மத்திய ஏதோ பொறுப்புல இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் ஒரு அறிக்கை கொடுங்க, அண்ணாமலையுடைய அரசியல் எப்படி இருக்கு, அந்த தேர்தல் தோல்விக்கு என்ன காரணம், அண்ணாமலையுடைய செயல் திட்டங்கள் என்ன, அதோட இங்க என்ன பிரச்சனை இருக்கு என்பதையெல்லாம் எல்லாருக்கிட்டையும் கலந்து ஆலோசித்து ஒரு அறிக்கையை தயார் பண்ணி கொடுங்க என்று கேட்டிருக்கிறார். இந்த அறிக்கை நேர்மையானதா இருக்கணும். ஏன்னா அண்ணாமலை போய் டெல்லியில என்ன கேட்டிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம ஜெயிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும்னா கட்சியை முழு கட்டுப்பாடையும் என் கையில கொடுத்துருங்க, கட்சியை நான் முழுசா நான் கட்டுப்பாட்டுல வச்சுக்கிருவேன், நான் சொல்றதான் நடக்கணும், நான் சொல்றதான் செய்யணும், அந்த முழு கட்டுப்பாடை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் வந்து ஆட்சி அமைச்சு தர்றேன் அப்படின்னு மேல போய் பேசியிருக்கு இந்த பீஸு. நான் என்ன கேக்குறேன்னா, இவ்வளவுண்டாவது உனக்கு ஆர்எஸ்எஸ் பத்தி ஏதாவது தெரியுமா? ஆர்எஸ் உடைய கோட்பாடு என்ன, செயல் திட்டம் என்ன, ஆர்எஸ் உடைய நிர்வாகம் எப்படி இருக்கும்? ஒருத்தர் முடிவெடுக்க முடியாதுங்க ஆர்எஸ்எஸ்ல, எல்லாரும் கூட்டு முடிவு தான் எடுக்கணும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் உட்கார்ந்துகிட்டு மாநில கட்சிகளை போல, அங்க மாநில கட்சிகள் நிறைய கட்சிகள் ஒருத்தர் முடிவு எடுக்க முடியும். ஆனா இங்க ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தமே வேற. அவன் ஒரு ஒரு இத்து போன சித்தாந்தமா இருந்தாலும் கட்டமைப்புல கரெக்டா இருந்தானுங்க. அங்க எல்லாரும் முடிவெடுக்கணும், எல்லாம் சேர்ந்தா முடிவெடுக்க முடியும். ஆனா அங்க உட்காந்துட்டு ஒருத்தர் முடிவெடுக்கிற செயல் திட்டத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கு பிஜேபி. அதனாலதான் மோடியையும் அமித்ஷாவையும் தோக்கடிக்கணும்னு ஆர்எஸ்எஸ் இந்த எலெக்ஷன்ல வேலை செஞ்சாங்க. தோக்கடிக்கிறதுக்காகவே வேலை செஞ்சாங்க. இவங்களுக்காக வீடு வீடா போய் ஓட்டு கேட்கல. இந்த கும்பல் தோத்து போகணும், அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம திரும்ப மீட்டு ஆட்சியை கைப்பற்றிக்கலாம், முதல்ல இந்த கும்பல் தோக்கடிக்கணும் அப்படின்னு தான் வேலையே செய்யாம அவங்கள கழட்டி விட்டாங்க. அவங்க தோத்து போகணுன்றக்காக வேலையும் செஞ்சாங்க. அதை நம்ம பார்த்துக்கிறோம். இந்த சூழ்நிலையில தான் அண்ணாமலை ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் தன் கையில எடுத்துக்கணும்னு நினைக்கிறார். அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அப்படி கொடுத்தா கட்சி விளங்காமையே போயிரும். அண்ணாமலைக்கு ஜால்ரா அடிக்கிற ஐம்பது பேர் மட்டும்தான் கட்சியில இருப்பாங்க. அதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிஜேபியில சீரியஸா வேலை பார்த்த பலரும் அதிமுகவுக்கு போயிருக்காங்க, வேற வேற கட்சிகளுக்கு போயிருக்கிறாங்க. சோ அது நடக்க போகுது. இப்ப என்ன நமக்கு கோவம் அப்படின்னா, கேரளா காங்கிரஸ் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு பெண்ணை, ஒரு தலைவரை பொது இடத்துல வச்சு இவ்வளவு இழிவு பண்றதா பிஜேபி பெண்களை மதிக்கிற லட்சணமா? இதை நாங்கள் கண்டிக்கிறோம். உங்களுடைய அப்பட்டமா உங்களுடைய முகம் தெரிஞ்சு போச்சு வெளியே அப்படின்னு காரி துப்பி இருக்கு கேரளாவில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி. கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. ஆனா தமிழ்நாட்டிலேயே நம்ம கண்டனத்தை தெரிவிக்கணும். ஏன்னா இது எல்லா கட்சிக்கும் பரவக்கூடாது இல்ல. தலைவனா இருந்தா யார வேணாலும் திட்டிப்பீங்களா மேடையில? இப்படி ஒற்றை விரல ஆட்டுவீங்களா? கம்யூனிஸ்டுகள் வந்து டியூஷன் படிங்கயா. மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் தோழர் அவர் வந்தாலும் தொண்டனா இருக்கிற ஒரு ஒருத்தர்கிட்டையும் நின்று நிதானமா பேசிட்டு போவார். என்ன மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் communist கட்சியில தான் இருக்க முடியும். ஏன்னா அங்கதான் யாரை பார்த்தும் கும்பிட வேண்டாம், யாருக்கும் புத்தகம் படிக்க வேண்டாம், யாருக்கும் உட்காந்து கை தட்டி இது பண்ண வேண்டாம், அதெல்லாம் இல்லை. நீ ஒழுங்கா வேலை பார்த்தா உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதுதான் communist கட்சியை விட்டு நாங்களாம் எங்க எந்த பக்கம் திரும்பி கூட பாக்குறது இல்லை. ஏன்னா குறைந்தபட்ச நாகரிகம் இல்லாத ஒரு கும்பல் உட்காந்துக்கிட்டு இந்த அக்காவை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கு. இதை நான் கண்டிக்கிறேன், தமிழ்நாடும் கண்டிக்கணும். இன்னைக்கு தமிழிசை, நாளைக்கு யார் வேணாலும் இருக்கலாம். அப்புறம் ரொம்ப பெண்களுக்கு பாதுகாப்பான இயக்கம், பெண்களை வளர்த்து விடுகிற இயக்கம். எனவேதான் காங்கிரஸ்ல இருந்து நான் போய் இங்க பிஜேபியில சேர்ந்தேன். நம்ம அக்கா விஜயதாரணி இங்க முத வாங்கக்கா, இந்த இந்த மரியாதை என்ன சொல்ல போறீங்க? கண்டிப்பீங்களா? அக்கா குஷ்பு இங்க வாங்க, இந்த மரியாதை என்ன பண்ண போறீங்க? கண்டிப்பீங்களா? அக்கா வானதி அக்கா, குறைந்தபட்ச நாகரிகமா உங்களால நடந்துக்க முடியுமா? இந்த விஷயம் இவ்வளவு நடந்திருக்கே, எங்களுக்கே கொலை கொதிக்குதுங்க, நீங்க அதை கண்டிப்பீங்களா? ஏன்னா வேடிக்கை பார்ப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவை வேடிக்கை பார்த்துட்டு ஒரு பதவியில ஒட்டிக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறது. இதுல என்ன தெரியுங்களா, ஆர்கனைசர் பத்திரிகையும் சிவசேனா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேவும் ஒரே விஷயத்தை இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்காரு. இந்த காவியில இருக்கிறார்ல மோடிஜி, அவர் நானூறு தொகுதி நானூறு தொகுதின்னு சொன்னார் இல்லையா, அதை சுட்டி காட்டியிருக்க ஆர்கனைசர் ஆர் எஸ் எஸ் உடைய பத்திரிகை. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, நானூறு நானூறுன்னு ஓவர் கான்பிடண்டா வச்சிட்டு இருந்தனாலதான் உள்ளதும் போச்சு. பிஜேபியினுடைய தோல்விக்கும் மோடியினுடைய தோல்விக்கும் காரணம் என்ன? இவங்க நானூறு நானூறு பொய் பிரச்சாரத்தை பண்ணாங்க, மக்கள் இவங்களை கழட்டி விடணும்னு முடிவுக்கே வந்துட்டாங்க. இதை அப்படியே தூக்கிட்டு வந்து இவர் சொல்றாரு, ஏக்நாத் ஷிண்டே அவர் தான் சிவசேனாவை உடைச்சுக்கிட்டு பிஜேபி கூட சேர்ந்து முதலமைச்சரா இருக்காரு இன்னைக்கு மகாராஷ்டிராவில, மராட்டிய மாநிலத்துல. அங்க அவர் என்ன சொல்றாரு, இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, நானூறு இடத்துல ஜெயிச்சிருவோம், நானூறு இடத்துல ஜெயிச்சிருவோம், நானூறு இடத்துல ஜெயிச்சிருவோம் நாங்கள. அதை பார்த்து மக்கள் பயந்து போனாங்க.
ஒருவேளை இவங்க நானூறு இடத்துல ஜெயிச்சாங்கன்னா அரசியல் சாசன சட்டத்தையே காலி பண்ணிருவாங்க என்று மக்கள் பயந்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதான உண்மையும் கூட. ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டாங்க, அரசியல் சாசன சட்டத்தையே காலி பண்ணாங்க. மூவாயிரத்து ஐநூறு சட்டங்களை தூக்கி வெளியே எறிஞ்சிருக்காங்க. எதை எரிஞ்சாங்க எதை வச்சிருக்காங்கன்னு தெரியல. அவ்வளவு சட்டத்தையும் தூக்கி இது காலத்துக்கு உதவாது, காலத்துக்கு உதவாது, காலத்துக்கு உதவாது. உங்க சித்தாந்தமா இருக்கக்கூடிய சனாதனம் தான் காலத்துக்கு பொருந்தாது, அதை வச்சுட்டு உருட்டல நீங்க. ஆக இன்னைக்கு கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய ஏழு எம்பிக்களை வைத்திருக்கக்கூடிய சிவசேனா கடுமையான விமர்சனத்தை மோடி மீது வைத்திருக்கிறது. நீங்க என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க பொய்யும் புரட்டும் தான் தோல்விக்கே காரணம் என்று அவர் பேசியிருக்கிறார். அது ஒரு பக்கத்துல சர்ச்சையாயிட்டே இருக்கு. இதுக்கு இடையில தாங்க மோடிக்கா பரிவாரை ஆஃப் பண்ணிட்டு ஓடி இருக்காரு மோடி. அது என்ன நடந்திருக்கு, மோடியின் குடும்பம் மோடிக்கா பரிவார் அப்படின்னு போட்டிருப்பானுங்க. நீங்க சமூக வலைத்தள பக்கத்துல அதுல பாத்தீங்கன்னா இருக்கும். இன்னைக்கு அதை அழிச்சிட்டு மோடி ஓடி இருக்காரு, மத்தவங்களே அழிச்சிட்டு ஓடிருங்க ஓடிருங்கன்னு இருக்காரு. எதுக்குயா அப்படின்னா, நேற்று ராகுல் காந்தி கேட்டாரு, என்னப்பா மோடிக்கா பரிவாரு மொத்தமா இருபது சீட்டு உங்க சொந்தக்காரங்களுக்கே கொடுத்திருக்கீங்களே மந்திரி பதவி, எங்களை சொன்னீங்க, நாங்க கட்சிக்காக உழைக்கிறோம், இந்தியா பூரா ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடந்திருக்கேன், இந்த கட்சிக்காக உழைக்கிற எங்களை நீங்க இவ்வளவு கேவலப்படுத்துனீங்களே, நீங்க எந்த அடிப்படையில கொடுத்தீங்க கொஞ்சம் சொல்லுங்களே அப்படின்னு கேட்க, இதுக்கு பதில் சொல்ல முடியாத மோடி என்ன பண்ணிட்டாருன்னா, பட்டுன்னு மோடிக்கா பரிவாரம் ஆஃப் பண்ணிட்டு எல்லோரும் அதை எடுத்து விட்டுருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு ஓடி போயிட்டாரு. இப்படித்தான் மோடி. அவர் என்னமோ சௌக்கிதாருன்னு வாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அது டம்மி பீஸா இருப்பாரு மோடி. அதுதாங்க இன்னைக்கு நம்ம பாக்குறோம். ஒரே விஷயம்தான், மோடியோ அண்ணாமலையோ நம்மளை பொறுத்தவரையும் அரசியல் டம்மி பீஸுங்க. பெண்களை இழிவுபடுத்தினாங்கன்னா நல்லா இருக்காது. அப்படித்தான்.